வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் காமாட்சி அம்மன் விளக்கு பற்றி பார்க்க போகிறோம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான விளக்கு. இந்த விளக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே தயாரிக்கிறதெல்லாம் நின்று போச்சு. இப்போ இந்த விளக்கு எந்த கடையிலையும் கிடைக்காது. பழைய மார்க்கெட் சந்தைங்களில் இந்த மாதிரி Antique பீஸ் கிடைக்கும். இந்த விளக்கில் பார்த்திங்கன்னா நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ வர புது விளக்கில் இருக்கிற Gajalakshmi மாதிரி இந்த விளக்கு இருக்காது. இந்த விளக்கில் இருக்க அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா 2 கைகள் மட்டும்தான் இருக்கும். பக்கத்தில் 2 யானைகள் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா யாழியோட முகம், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையோட உருவத்தை அழகாக இதில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாவை விளக்கு 2 பேர் இந்த அம்மனுக்காக பிடிக்கிறாங்க. இதில் அழகாக காட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ வர விளக்கில் இந்த மாதிரியான டிசைன்லாம் இருக்கிறது கிடையாது. இந்த 2 பாவை பெண்களும் இந்த அழகான இந்த ஒரு விளக்கை கையில் பிடிச்சிட்ருக்குறாங்க. இதை நல்லா உத்து பாருங்கள், அப்போ தான் இந்த டிசைன் இதில் தெரியும். அதே மாதிரி அவங்களோட கால்களும் இதில் காட்டியிருக்காங்க பாருங்கள். ஆனால் இப்போ வர விளக்கில் இந்த மாதிரியான டிசைன்லாம் கிடையாது. வெறும் அவங்க வந்து தலையை மட்டும்தான் இப்போ வர விளக்குலலாம் வந்து காமிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விளக்கோட அடிபாகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான நட்சத்திரங்களெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நுணுக்கமான வேலைப்பாடெல்லாம் இந்த விளக்கில் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரி ஒரு 5 டிசைன் இருக்குது பழைய விளக்கில். இப்போ வர விளக்குலாம் இந்த மாதிரியான நுணுக்கமான வேலைப்பாடெலாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாவை விளக்கு கீழே 2 பறவைகளை காமிச்சிருக்காங்க பாருங்கள். இது ஒரு பறவை, இது ஒரு பறவை. ஆனால் இது என்ன பறவைன்னு தெரியல, ஆனால் பறவை காமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பீஸ் எனக்கு கிடைக்கும்போது ஒரு ஓட்டையோடு தான் கிடச்சிது. அதை வந்து நான் பற்ற வச்சு இந்த விளக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான விளக்குலாம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பாருங்கள், இதில் இந்த பூவெலாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலேயும் இந்த மாதிரி பூ வடிவத்தை கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்புக்கு பேர் தான் நெல். அதாவது இந்த விளக்கோட பழைய பேர் பார்த்திங்கன்னா நெல் விளக்கு. இதில் வந்திருக்க இந்த வடிவத்துக்கு பேர் தான் நம்ம அரிசியாக இன்றைக்கி பயன்படுத்துகிற அதோட முன் வடிவம் நெல். இதை வந்து நெல் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து மா இலை, இந்த 3 மா இலை. இதுக்கு கீழே வந்து யாழியோட முகம், இதுக்கு கீழே நடுவில் அம்மன், இதுக்கு பக்கத்தில் 2 யானை.
இதுக்கு கீழே 2 பாவை மாதர்கள், அதுக்கு கீழே யாழி, அதுக்கு பக்கத்தில் 2 அன்னப்பறவை. இந்த மாதிரியான பறவை, யானை, அம்மன் இந்த மாதிரியான விளக்குலாம் வந்து இப்போ கிடைக்கிறதில்ல. இது ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அழகாக நின்று விளக்கெரியும். இந்த மாதிரியான விளக்கு கிடைச்சா எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க.